ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். வீடு முழுவதும் பணம் நிரம்பிக்கிட்டே இருக்க வேண்டுமாங்க. அப்போ வெள்ளிக்கிழமையில இதை மட்டும் செஞ்சு பாருங்க. இன்றைய நாட்களில் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கும் பொதுவான பிரச்சனை என்றால் அது பண பிரச்சனை தாங்க. அனைவரும் கை நிறைய சம்பாதிக்க வேண்டும், நமது வீட்டில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படிதாங்க ஆசைப்படுவாங்க. அதற்காக என்னதான் அவர்கள் கஷ்டப்பட்டு உழைத்தாலும் அவர்களுக்கு வரும் பணம் ஏதாவது ஒரு வகையில் தடைப்பட்டு கொண்டே இருக்குங்க. அதனால் இன்று நம் வீடு முழுவதும் பணம் நிரம்பி மற்றும் பண பிரச்சனைகளிலிருந்து மீள்வதற்கு என்ன செய்ய வேண்டும், அதற்கு மகாலட்சுமி தாயார் மற்றும் குபேரன் அருள் வேண்டும். இந்த இரண்டு பேரின் அருளை எப்படி ஒன்று சேர பெறுவது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இந்த உலகம் பண தேவை என்பது எல்லோருக்கும் இருக்கும். அது பணக்காரராக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, அவர்களின் தேவையை பொறுத்துங்க. பணக்காரராக இருக்கும் ஒருவனுக்கு கோடிக்கணக்கில் பண தேவை இருக்குங்க. ஏழையாக இருக்கும் ஒருவனுக்கு ஆயிரக்கணக்கில் பண தேவை இருக்குங்க. ஆக மொத்தம் பண தேவை என்பது எல்லோருக்குமே இருக்கதாங்க செய்யுது. மேலும் கொடுக்கிற தெய்வம் கூரையை பீத்து கொண்டு கொடுக்கும் என்று ஒரு சிலர் பேச்சு வழக்கில் கூறுவாங்கங்க. அப்படி உங்களுக்கு கூரையை பீத்து கொண்டு பணம் கொட்ட வேண்டும் என்றால் உங்கள் வீட்டில் குபேரர் வாசம் செய்தாலே போதுங்க. அதனுடன் உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சமும் இருந்தால் போதுங்க. உங்கள் வீட்டில் கூரையை பீத்து கொண்டு பணம் கொட்டுங்க. மகாலட்சுமி அருளை பெறுவது மிகவும் எளிமையான காரியந்தாங்க. பொதுவாகவே சுமங்கலி பெண்கள் மனம் குளிர்ந்தாலே போதுங்க, மகாலட்சுமி அருளை பெற்று விடலாங்க. அதனால் உங்கள் வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்கள் வந்தால் முதல்ல குடிப்பதற்கு தண்ணீர் கொடுங்க. அவர்கள் வயிறு குளிர்ந்து விட்டாலே போதுங்க, லக்ஷ்மி தேவியின் அருள் உங்களுக்கு கிடைக்குங்க. அதுபோல் உங்கள் வீட்டில் அருகில் காய்கறி விற்பதற்கு, பழம் விற்பதற்கு வரும் பெண்களுக்கு இதே போல் தண்ணீர் குடிக்க குடிக்க கொடுக்கலாங்க. குறிப்பாக வெள்ளிக்கிழமை தவறாமல் நீங்கள் செஞ்சுட்டு வரணுங்க. எப்படி சுமங்கலி பெண்களுக்கு வெள்ளிக்கிழமையில தண்ணீர் கொடுத்தால் மகாலட்சுமியோட அருள் கிடைக்குமோ அதே போல தாங்க வீட்டிற்கு வரும் பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுத்தாலும் கூட மகாலட்சுமியின் அருள் முழுமையாக கிடைக்குங்க. மேலும் வெள்ளிக்கிழமை தினத்துல மொச்சக்கொட்டை பயிறு வைத்து சுண்டல் செய்து அதை பூஜை அறையில் மகாலட்சுமிக்கு நெய்வேத்தியமாக படைத்து வைத்து பின் பூஜை முடிந்ததும் வீட்டில் உள்ள அனைவரும் பிரசாதமாக சாப்பிடும்போது மகாலட்சுமி தேவியோட அருள் முழுமையாக கிடைக்குங்க. அதே போல மகாவிஷ்ணுவின் இதயத்தில் குடிகொண்டிருக்கும் மகாலட்சுமியை குளிர வைப்பதற்காக தினமும் உங்களது வீட்டில் சுப்ரபாதம், விஷ்ணு நாமம் போன்றவற்றை பாடலாக பாடலாம் அல்லது உங்களோட ஃபோனில் பாட்டாக கூட போட்டு விடலாங்க. மேலும் ஐப்பசி மாதம் வருகின்ற வளர்பிறை வெள்ளிக்கிழமையில மாலை நேரத்தில் பசுவிற்கு நீங்கள் உணவளித்தால் அதன் மூலம் மகாலட்சுமி தேவி மனம் குளிர்ந்து உங்கள் வீட்டிற்கு ஒரு லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகுங்க. அதே போல் நீங்கள் வெள்ளிக்கிழமை குளிக்கும்போது அந்த குளிக்கும் தண்ணீரில் சிறிதளவு பசுவின் கோமியத்தை கலந்து குளிப்பதன் மூலம் மகாலட்சுமி தேவியோட அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு கூட சாஸ்திரம் சொல்லுதுங்க.
உங்கள் வீட்டில் குபேரர் குடியிருக்க வேண்டும் என்றால் உங்கள் வீட்டில் நிச்சயமாக ஊறுகாய் இருக்கணுங்க. ஏனென்றால் குபேர பகவான் ஒரு ஊறுகாய் பிரியர் ஆவாருங்க. அதனால வீட்டில் விதவிதமான ஊறுகாய் வைத்திருக்கலாங்க. குறிப்பாக நெல்லிக்காய் ஊறுகாய் உங்கள் வீட்டில் வைத்திருந்தால் குபேர பகவான் உங்கள் வீட்டிலேயே தங்கி விடுவார்கள் அப்படின்னு கூட சாஸ்திரம் சொல்லுங்க. இதற்கு முன் நாம் பார்த்த விஷயங்கள் அனைத்தையும் விட மிகவும் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு சென்று அவர்களை வழிபடும் முறையில் வழிபட்டு பொங்கல் வைத்து பூஜை செய்வதன் மூலம் குலதெய்வத்தோட அருளை பெற முடியுங்க. நீங்கள் இவ்வளவு விஷயம் செய்து குலதெய்வத்தின் அருள் இல்லை என்றால் பிரயோஜனம் இல்லைங்க. இதை நம்பிக்கையுடன் செஞ்சு வாருங்க, நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்குங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம்.